வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடலன் 943 இறவாமல் பிறவாமல் என துவங்கும் அவிநாசி திருப்புகழுக்கான பாராயணமும் பொருள் விளக்கமும் பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்யும். இந்த பாடல் வீடு பெற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் எல்லாருக்கும் தெரிஞ்ச தலம். திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து வடக்கில் 8 மைல். சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய பாடல் பெற்ற தலம். தலபுராணம் உண்டு. முருகா குருவாக எழுந்தருளி ஆட்கொண்டு அடியேன் பிறவாத பெருநிலையை அடைய அருள்வாயின் வேண்டிக்கிற பாடல். தனதான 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 என்ற சந்த குறிப்புடைய பாடல். இறவாமல் பிறவாமல் இணையாள் சற்குருவாகி பிறாகி திறமான பெருவாழ்வை தருவாய். குரமாதை புணர்வோனே குகனே சொல் குமரேசா, அறம் நாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. வீடு பெற பாடப்பெற்ற அற்புதமான பாடல். சிறிய பாடல் பல, ஆனால் கருத்து செறிவு நிறைந்த அற்புதமான திருப்புகழ். இரவா வரம் தந்தும் பிறவா வரம் தந்தும் என்னை ஆண்டருடைய குருவாகியும் வேறு துணையாகியும் ஸ்திரமான நிலையான அழியாதான அல்லது முக்தியாகிய பெருவாழ்வை மோட்ச வீட்டை தந்தருள்வாயாக. குரமாது வள்ளியைச் சேர்பவனே குகனே, எல்லோராலும் புகழப்படுகின்ற குமரேச கடவுளே, அறம்பொருள் இன்பம் வீடு என்னும் நான்கு புருஷார்த்தங்களையும் உபதேசிப்பவனே, அவிநாசியில் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளே, பெருவாழ்வை தருவாயேன்னு வேண்டிக்கிற பாட்டு. அதாவது பிறவாகி ஊரே பேரே பிறவேம்பர் திருப்பூர்ல. ஸ்திரம், திறம்னா ஸ்திரத்துக்கு பல பொருள் இருக்கு. இந்த இடத்துல திறம்ங்கிறது முக்தி, நிலையான பெருவாழ்வு முக்தி. இதைத்தான் இந்த பாடலில் நம்ம குருநாதர் நம்பொருட்டு கேட்கிறார். இறவாமல் பிறவாமல் இணையாள் சர்க்குருவாகி உயிர்கள் அனைத்தும் எண்ணில்லாத நெடுங்காலமாக எண்ணில்லாத பல பிறவுகளை எடுத்து உழலுது. யான் எனது என்னும் அகப்புற பற்றுக்கள் அறாத நிலையில் பிறப்பு இறப்பு மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அஞ்ஞானம் நீங்கன்னா ஞானம் பிறக்கும். அதுக்கு குரு வேணும். அற்றது பற்று எனில் உற்றது வீடு. உயிரின் பக்குவ நிலை அறிந்து இறைவனே குருநாதனாக திருமணி தாங்கி வந்து ஆட்கொண்டு அருள்புரிவான். கோகழியாண்ட குருமணினார் மணிவாசக பெருமான். மணிவாசக பெருமான் இறைவனே குருநாதன் வந்து ஆட்கொண்டான். பக்குவம் வாய்ப்புக்க பெற்றவர் தான் இது விளங்கும். குருநாதரை மானிடர் ஒருவனா என்பது அறியாமல் முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ அனுபூதி அருள்வாக்கு. அடுத்தது திறமான பெருவாழ். திறம்னா நிலை, உறுதி. திறம் அப்படிங்கிற தமிழ் சொல் ஸ்திரம்னு வடமொழியில் வழங்கப்படுது. உலக வாழ்வு நிலையற்றது, நிலையான வாழ்வு இறையருளால் வாய்க்கும் பேரின்ப பெருவாழ்வு. குகன் அடியாரின் இதயமாகிய குகையில் எழுந்தருளியிருப்பான். நான் முன்னாடியே படிச்சிருக்கோம். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சள் நீர் பூசை உள்ள வாராய் பராபரமேன் தாயுமான சுவாமி சொல்றார். இது பல பாடல் இருக்கு. அடுத்தது அறம் நாளை புகழ்வோன், அறம்பொருள் இன்பம் வீடு என்ற நான்கும் உயிருக்கு உறுதி பயப்பவை. இவை புருஷார்த்தங்கள் வரும். இந்த நான்கு தான் வேதங்கள். இவை இறைவனால் திருவாய் வந்து அருளப்பட்டவை. சரியா? இதுக்கு பல பாடல் இருக்கு. மணிவாசக பெருமான் சொல்றாரு, அப்பர் சொல்றாரு, திருஞான சம்பந்தர் சுவாமி சொல்றார், பல பாடல் இருக்கு.
பல இடங்கள் படிச்சது தான். அவிநாசி திருமுறைகளில் திருப்புக்குழியூர் என்பது திருத்தலத்துடைய பெயர். இறைவனுடைய திருப்பெயர் அவிநாசி அப்பர். மக்கள் வழக்கில் அவிநாசி இன்னைக்கு வழங்கப்படுகிறது. திருப்பூர் வந்து 16 கிலோமீட்டர், கோவையிலிருந்து 40 கிலோமீட்டர். அவிநாசி லிங்கேஸ்வரர், அவிநாசி ஈஸ்வரர், அவிநாசி அப்பர், பெருங்கேடில் அப்பர்னு சுவாமியுடைய பேர். கருணாம்பிகை பெருங்கருணாயின்னு அம்பாளுடைய பேர். பாதிரி தான் தலைமரம், ஆதியில் மாமரம். தேவார பதியங்கள் பாடப்பட்ட காலத்தில் திருப்புக்குழியூர் அப்படின்னு வழங்கப்பட்டது. தற்போது அவிநாசின்னு வழங்கப்படுகிறது. திருப்பூர் தலம். இந்த கோயிலில் பால தண்டாயுதபாணி சந்நிதியும் சுப்பிரமணிய சந்நிதியும் அருகோண அமைப்பில் உள்ள செந்திலாதன் சந்நிதியும் உள்ள அற்புதமான தலம். உற்சவராக முருகப்பெருமான் ஒரு முகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு வள்ளி தேவயானோடு அருள்பாலிக்கிறார். குமார சுப்பிரமணிய உற்சவ மூர்த்தமும் இந்த ஆலயத்தில் இருக்குது. 3 தீர்த்தங்கள்: காசி கங்கை கிணறு, நாகக்கன்னிகை தீர்த்தம் கிணறு, ஐராவ தீர்த்தம் மூன்றும். தலமரமாக மாமரம் விளங்குது. தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய கோயில் தேர்களில், கோயில் தேர்களில் அவிநாசி கோயில் தேர் ஒன்று. இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச வரலாறு தான். முதலை வாயின்றும் பிள்ளையை அழைத்த வரலாறு இங்கே தான் நடந்தது. இந்த வரலாறுலாம் அங்கு அந்த கோயிலில் படமாகவே வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்ச வரலாறு. இந்த தலத்து பெருமானை தான் வேண்டிக்கிறார். முருகா குருவாக எழுந்தருளி ஆட்கொண்டு அடியேன் பிறவாத பெருநிலையை அடைய அருள்வாயின் வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட மிக நெருக்கமான பாடல். இது வந்து 16 எழுத்தடி வண்ண விருத்த பாடல். இந்த பாடலை கண்டச்சாப்பு தாளத்தில், காப்பி தாளத்தில், காப்பி ராகத்தில் இசை வல்லுநர்கள்லாம் பாட கேட்கலாம். இந்த பாடல் வந்து மனனம் செய்து அன்றாட வழிபாட்டில் ஓதுவதற்கு உகந்த பாடல். ஏன்னா தெரியல, இந்த பாடலும் அன்பர்கிட்ட, திருப்ப அன்பர்கிட்ட அதிகம் பிரபலமான பாடல் ஒன்றாகவே இருக்குது. தன்னை ஆண்டருளும் சர்க்குருநாதனாக விளங்கி முருகப்பெருமான் தனக்கு இரவா பிறவா வரத்தை அருளி தனக்கு எல்லாமுமாக விளங்கி தன்னை திருவடியில் சேர்த்து பேரின்ப வீட்டினை தமக்கு அருள வேண்டும்னு அருணகிரி பெருமான் வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். சர்க்குருநாதனின் ஞானபோதம் மாயை விளக்கி தெளிவை தரும். தெளிவுற்றா பிறவி தலையிலிருந்து விடுபடும் வழி புலப்படும். வழி புலப்பட்டா அந்த நெறி நின்று பிறவா பெற்றியும் முக்தி நிலையும் பெற முடியும். இவை அனைத்திற்கும் பெருமானுடைய திருவருள் கூறணும், கூடி வரணும். அந்த திருவுருளை அவனை பரவி வாழ்த்தி பெறணும். அதைத்தான் சொல்றார். பக்குவமடைந்த மெய்யடியவனுக்கு இறைவனை எல்லாமா விளங்குவான். அதைத்தான் பிறவாகினார். ஒரே பதம் திறம் என்ற சொல்லே கூட நிலைத்த முக்தி திறனை குறிக்கும் சொல். இந்த பாடலில் வரும் சொல் அப்படிங்கிற பதம் புகழ்ச்சொல் என்ற பொருளை கொண்டது. மனித வாழ்வின் நோக்கம், பண்பு, பயன், மெய்ப்பொருளை உணர்ந்து அதை அடைந்து உய்வது. அதற்கு 4 புருஷார்த்தங்கள் அல்லது வாழ் நோக்கங்கள் இருக்கு. அவைதான் தர்மம், அர்த்தம், அதன் பொருள், இன்பம், காமம், வீடு பேறு மோட்சம். இதில் முதல் மூன்று ஒன்றாகவும் நான்காவது தனியாகவும் இருப்பது. இருப்பு, நனவு, இனிமை என்பவை தான் முறையே அறம்பொருள் இன்பம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நான்கிலும் மிக உயர்ந்தது வீடு பேறு தான், மோட்சம். மோட்சம் அல்லது முக்தி நிலை தான். சாலோகம், சாமீபம், சார்பம்னு 3 பத முக்தி நிலையாகவும் சாயுஜ்யம் என்னும் பரமுக்தி நிலையாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. இது மற்ற ஈண்டு வாரா நெறி எனப்படும் பரமுக்தி நிலை தான் மிக மிக உயர்ந்தது. அதே நிலையில் ஜீவன் சிவனாயிடும். இந்த நான்கு புருஷார்த்தங்களையும் உணர்வித்தும் தந்தும் அருள்பவன் எல்லாம் வல்ல முருகவேல் இறைவன். அதனால தான் அந்த இறைவன்கிட்ட வேண்டுகிறார். என்ன? பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயின்னு வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிழிலும் அவிநாசியில் உரை பெருமானின் திருவிழும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அருள்வார். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாஜனம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோவர் அரோவர் அரோவர். முருகா முருகா முருகா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாஜனம்.